தமிழ்நாடு வீட்டு வசதி நகர்ப்புற வளர்ச்சி மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றார். அமைச்சர் முத்துசாமியின் இல்லத்துக்கு வருகை தந்த திமுக வேட்பாளர் பிரகாஷ் அங்கிருந்த தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி, பேராசிரியர் அன்பழகன் ஆகியோரின் உருவப்படங்களுக்கு மாலை அணிவித்து மலர் தூவியும் மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அமைச்சர் முத்துசாமியை சந்தித்து சால்வை அணிவித்து வாழ்த்து பெற்றார். அதேபோன்று மாநிலங்களவை உறுப்பினர் அந்தியூர் செல்வராஜ் உள்ளிட்ட திமுக பிரமுகர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் சால்வை அணிவித்து வாழ்த்து பெற்றார். அவர் செய்தியாளர்களிடம் பேசும்போது, ஈரோடு நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதி மக்களின் நலனுக்காக பாடுபடுவேன் என்றும், கடந்த 3 ஆண்டு கால திமுக ஆட்சியின் சாதனைகளை மக்களிடம் எடுத்து கூறி வாக்குகளை பெறுவேன் என்றும், அதன் மூலம் வெற்றி அடைவேன் என்றும் கருத்து தெரிவித்தார்.
முத்தமிழர் கலைஞரின் புகழ், இனமான பேராசிரியரின் புகழ், இனமான பேராசிரியரின் புகழ். கழகத் தலைவர் தளபதி, கழகத் தலைவர் தளபதி, கழகத் தலைவர்.